வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் இந்திரா சீரியல் மூலயமா நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் meghna அவங்க. இவங்களுக்கு விஷ்ணுங்கிறவங்களோட இன்னைக்கு ரொம்பவும் கோலாகலமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. meghna அவங்க இந்திரா சீரியல் மட்டும் இல்லாமல் இன்னும் சில சீரியல்கள்லையும் நல்ல நல்ல கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. இதே போல் விஷ்ணு அவர்களும் சில வெப்சீரிஸ் சீ ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பாடல்களை பாடியிருக்காரு. இந்த திருமணத்தில் இந்திரா சீரியல் பிரபலங்கள் நேரில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இதே போல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே ரொம்ப உற்சாகமாக இந்த திருமணத்தை கொண்டாடி இருந்தாங்க. meghna Vishnu இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இதே போல் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டான் திரைப்படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி அவர்களுக்கும் இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்தில் பல செலிபிரிட்டிகளுமே நேரில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. டான் பட இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி அவர்களுக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.